Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று அழகான குரு பௌர்ணமி. சக்தி வாய்ந்த குரு பௌர்ணமியில் உனக்கு மஞ்சள் கயிறை அனுப்பியுள்ளேன். இந்த மஞ்சள் கயிறை தொட்ட வேளையில் உனக்கான உறவு உன்னிடத்தில் உனக்காகவே உன்னிடமே வந்து சேரப்போகிறது. மனம் மகிழ்வோடு கேள், முகம் மலர்ந்து புன்னகையோடு கேள், நம்பிக்கையோடு கேள், நிச்சயமாக நடக்கும். பாசம் வைத்து தவித்துக் கொண்டிருந்தால் இதை தவிர்க்காமல் கேள். உனக்கான உறவு பாசத்தோடு உன்னை தேடி வரும். நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காத, எதுவும் நிரந்தரமில்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு தங்கமே. பணிந்து போக கற்றுக்கொள், தப்பில்லை. உறவுகளை வெறுத்தாதே. ஒரு நாள் நிச்சயம் விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி பிரிந்த உறவுகள் ஓடி வரப்போகிறது. யாராக இருந்தாலும் பரவாயில்லை. யாரையும் தவறாக நினைத்து விடாதே, ஏளனமாக பேசிவிடாதே. கண்மணியே, ஏமாந்து விட்டோமே என்ற மனவேதனையில் உன் விழிகள் தினமும் உறங்க மறுக்கிறது. இனி நான் என்ன செய்யப் போகிறேன், யாரைத்தான் நம்புவது என்ற உன் புலம்பல்கள் எனக்கு புரிகிறது. உன்னை அழ வைத்தவர்களின் நிலைமையை உன் கண்முன்னே தெரியப்படுத்தினேன். இப்போ இதை கேட்டுட்டு நீ நிம்மதியாக பொறுமையோடு நம்பிக்கையோடு எழு தங்கமே. என்ற அருமையான நாள் உனக்கான விடியல். இப்போதெல்லாம் துரோகிக்கு பட்டுவிட்டோமே, துரோகிக்கு உட்பட்டு விட்டோமே, நம்பி ஏமாந்து விட்டோமே என்ற உன் மன குமுறல்கள் தான் உன்னுடைய நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கிறது. நம்பி ஏமாந்த நீ இவ்வாறு புலம்பிக் கொண்டிருக்கும் போது உன்னை நம்ப வைத்து ஏமாற்றி அழ வைத்தவர்கள் எந்தவித குற்ற உணர்வும் இல்லாமல் சாதாரணமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வது இன்னும் உன் மன அமைதியை குழப்பிக் கொண்டிருக்கிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒருவன் செய்யும் நல்லவையும் கெட்டவையும் அவன் கணக்கில் உடனே எழுதப்பட்டுவிடும். அது பாவமாகவும் புண்ணியமாகவும் அவன் கணக்கில் சேர்ந்துவிடும். செய்த வினைகள் மீண்டும் அவனிடமே வந்து சேர தயாராக இருக்கும். ஆனால் அது அவனிடம் வந்து சேர சரியான கால நேரத்தை பார்த்து கொண்டிருக்கும். கெட்ட நேரம் என்ற சூழ்நிலை வரும்போது அவன் கர்ம வினைகளை அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற காலங்கள் வரும்போது அவன் செய்த அத்தனை பாவங்களும் கழுத்தை நெரிக்க துவங்கும். அதனுடைய அவனுடைய கர்ம வினைகள் எல்லாம் அவனை மூழ்கடித்துவிடும். கர்ம வினைகளின் எதிர்பலன்களை அனுபவிக்கும் அந்த தருணத்தில்தான் பலர் மனம் திருந்தி தான் செய்த தவறை உணர்வார்கள். தான் செய்த பாவங்களில் தானே சிக்கி தவிக்கும் போதுதான் அந்த பாவங்களுக்கான பரிகாரங்களையும் மன்னிப்புகளையும் கோரி அலைவார்கள். அப்படியாகத்தான் உன்னை ஏமாற்றி சென்றவர்களும் உனக்கு துரோகம் இழைத்தவர்களும் அவர்களுக்கான கால நேரம் நேரம் வரும்போது அவர்கள் செய்தவற்றை எல்லாம் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கோர தேடி அலைவார்கள்.
பாவங்கள் ஒருவனுக்காக காத்திருப்பது போலவே நீ செய்த புண்ணியங்களும் கால நேரம் வரும் வரை காத்துக்கிட்டு இருக்கும். உனக்கு நல்ல நேரம் வரும்போது, துவங்கும் போது நீ செய்த அத்தனை புண்ணியங்களும் தானங்களும் தர்மங்களும் உன் தலைகாக்க ஓடி வரும். அதற்கான நேரம்தான் என்று என்று சொல்ல வந்துள்ளேன். குரு பூர்ணிமா என் பிள்ளைக்கான நேரம் இது. இன்றைய விடியல் என் பிள்ளைக்கான விடியல் என்றுதான் சொல்லணும். எவ்வளவோ கஷ்டப்பட்டு விட்டாய். உறவுகள் முறிந்ததால் வருந்தினாய். உன் வாழ்க்கை துணை பிரிந்ததால் வருந்தினாய். உன் பல பிரச்சனைகளால், சொல்ல முடியாத பிரச்சனைகளால் நிறைய இழந்தாய். அதெல்லாம் இனி உன் கையில் கிடைக்கப் போகிறது. தங்கமே, உனக்கானது எல்லாம் உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. உன் மனதிற்குள் ஒன்றா இரண்டா, உன் மனதிற்குள் ஆயிரம் வழிகளும் பிரச்சனைகளையும் நீ அடக்கி வைத்திருக்கிறாய். மௌனமாக கண்ணீரோடு அழுது கொண்டிருக்கும் என் பிள்ளையோடு மனம் விட்டு பேசத்தான் என்று குரு பூர்ணிமாவில் வந்துள்ளேன், உன்னிடம் வந்துள்ளேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும் இன்ப துன்பங்களை அப்படியே ஏற்றுக்கொள். ஏற்பட்ட துன்பத்தை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறாதே, அதையே நினைத்து மனதை குழப்பிக்கொண்டு உன் செயல்களில் உள்ள கவனத்தை சிதறவிடாதே. அவற்றிற்கு நிச்சயம் இந்த காலம் பதில் சொல்லக்கூடிய நேரமும் கட்டாயத்தின் காலமும் வந்துவிட்டது. இந்த உலக நியதிப்படி தக்க சமயத்தில் உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கும் உனக்கு வழிகளை ஏற்படுத்தியவர்களுக்கும் நான் தக்க பாடம் புகட்டுவேன். எப்படிப்பட்ட சிக்கலிலிருந்தும் உன்னை வெளியே கொண்டு வந்து விடுவேன். பயம் உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் பார்த்துக்கொள். கவலையை விட்டு ஒழித்து விடு. விரக்தியையும் ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் பார்த்துக்கொள். இது என்னைக்குமே உன் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். பயம், கவலை, விரக்தி இது என்னைக்குமே உன் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். இப்போது தோல்வி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்று கவலைப்படாதே. நிச்சயம் அவற்றிலிருந்து வெற்றி பெறுவாய். நல்ல நாள் என்று நீ உன் லட்சியத்தில் கவனமாக தொடர்ந்து முன்னேறிக்கொண்டே இரு. உன் கடமையில் கண்ணும் கருக்குமா கருத்துமாக தொடர்ந்து செய். பிரச்சனையில் சிக்கிக்கொள்ளாமல் பார்த்துக்கொள். பிரச்சனையில் சிக்கிக்கொள்ளாமல் வழிவகுக்க முயற்சி எடுத்துக்கொள். சற்று விழிப்போ விழிப்போடு இரு என்றுதான் சொல்கிறேன். மற்றதை உன் அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று குரு பௌர்ணமியில் உனக்கு கிடைத்த கெட்ட பெயரையும் துன்பத்தையும் அவமானத்தையும் இப்போது சரி செய்து உனக்கான சிறப்பான வாழ்க்கையும் செல்வத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியான வாழ்க்கையும் தரப்போகிறேன். நீ இப்போது எதை நினைத்து வருந்துகின்றாய் என்பது உன் அப்பாக்கு நல்லாவே தெரியும். இந்த நொடி பொழுதிலும் நீ அதைத்தான் நினைத்து கொண்டிருக்கிறாய் என்பதும் உன் அப்பாக்கு தெரியும். கவலைப்படக்கூடாது.
நான் உன்னை பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். நீ அடைய போகும் அந்த வெற்றி இன்று வரை ஏன் தாமதமாகிறது என்று வருந்தாதே. தாமதம் கூட ஒரு நேரத்திற்கு நல்லதுதான். உனக்கு தாமதமாகும் அதே வேளை உனக்கு மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. நீ நினைத்தது கிடைக்குமா கிடைக்காதா என்று நினைப்பதை முதலில் நிறுத்திக்கோ. ஏன்னா உனக்கு அது நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. நீ ஒரு தனி மனிதன் இல்லை. உனக்கு பின்னால் உனக்கு துணையாக சாயப்பா இருக்கிறார் என்பதை மறந்து விடாதே. நிச்சயம் நீ நினைத்தது போல் உன் சாயப்பா நீ கேட்டதை தரப்போகிறேன். ஆயத்தமாக இரு, வெற்றி நிச்சயம். நான் அனுப்பிய மஞ்சள் கயிறை தொட்ட வேளையில் நீ விரும்பியவரை விரைவில் கரம் பிடிக்கப் போகிறாய். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகிறாய். பொறுமையாக இரு தங்கமே, நம்பிக்கையோடு காத்திரு. உனது பெற்றோரின் முழுமையான ஆசீர்வாதத்தோடு உன் துணையோடு இணையப் போகிறாய். உனது திருமணம் எல்லோரும் வாழ்த்தும் விதமாகவும் மதிப்போடும் நடக்கப் போகிறது. உன் அப்பாவாகிய நான் உன் முன்னின்று உன் திருமணத்தை நடத்துவேன். உனக்கானது என்று நான் தேர்வு செய்ததை தேர்வு செய்தது உனக்கானது மட்டுமே. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் உனக்கானது உன்னிடம் இறுதியில் வந்து சேர்ந்துவிடும். நாட்களும் மாதங்களும் கடந்து சென்று கொண்டே இருக்கிறதே. திருமணத்தை எண்ணி நீ கலங்கிய காலம் இத்தோடு இன்றோடு முடிவடைந்து விட்டது. உன் அப்பாவாகிய நான் உன்னிடம் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான். உன் துணையோடு இனிமேல் ஒற்றுமையாக இரு. எதற்கும் அவசரப்பட்டு கோபத்தால் உன் மீது அளவு கடந்த பாசம் கொண்ட உறவை இழந்துவிடக்கூடாது. ஒருவருக்கொருவர் உண்மையாக இருங்கள். உண்மையான அன்பு ஒருபோதும் தோற்பதில்லை. உண்மையான அன்பிற்கு வேறு எதுவும் தேவையில்லை. உண்மையான உன் அன்பை தவிர உங்கள் இருவருக்கும் அன்பு உண்மையானதாக இருந்தால் உங்கள் இருவரையும் யாராலும் பிரிக்கவே முடியாது, இயலவே இயலாது. காலம் கடத்தவை கடத்தப்பட்டவை அனைத்தையும் காலமே உனக்கு உணர்த்திவிடும். ஒரு சிறந்த வாழ்க்கை துணை என்பது ஒருவரின் வெற்றிக்கு முன்னால் ஒருவர் இருப்பதுதான். இனி உன் திருமணத்தை பற்றி எந்த ஒரு கவலையும் வேண்டாம் தங்கமே. என் ஆசீர்வாதத்தோடு உன் வாழ்க்கையில் நல்ல விதமாக ஆரம்பமாக போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.